அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் வ முன்தஹபுன் நஃபாயிஸ் என்ற கிதாபிலே அதனுடைய ஆசிரியர் ஹஸரத் தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ரஜப் மாதத்தினுடைய சிறப்பை அந்த ஹதீஸ் மிக தெளிவாக நமக்கு காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஹஸரத் தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது ஒரு கபிரிஸ்தானை நாங்கள் கடந்தோம். அங்கு நபியவர்கள் சிறிது நேரம் நின்றார்கள். நின்று மிக அதிகமாக அழுதார்கள். புகாஅன் ஷதீதா என்று குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் ஏன் நாயகமே அழுகிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த கபர்களில் அடங்கி இருக்கக்கூடியவர்களின் மீது கபருடைய வேதனை நிகழ்ந்து வந்தது. நான் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வேதனையை குறைத்தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு வார்த்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். சும்ம கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு கூறினார்கள், லவ் ஸாம ஹாஉலாஇ யௌமம் மின் ரஜப வ காம மின்ஹு லைலத்தன் லம் அதபு ஃபீ குபூரிஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஜபினுடைய மாதத்தில் இவர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு இரவு வணங்கியிருந்தால் இவர்களுக்கு இந்த கபருடைய வேதனை நிகழ்ந்திருக்காது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆச்சரியமா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சௌமு லைலத்தின் ஒரு நாள் நோன்பு, வ கியாமு லைலத்தின் மின்ஹு, அதிலிருந்து ஒரு இரவினுடைய வணக்கம், யம்னஉ அஸாபல் கபர், கபரினுடைய வேதனையை தடுக்கிறதா என்பதாக ஹஸரத் சௌபான் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு மேலாக சென்று சொல்லுகிறார்கள், யா சௌபான், சௌபானே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், வல்லதி பஅஸனி பில் ஹக்கி நபியன், உண்மையாக என்னை நபியாக எவன் ஒருவன் அனுப்பினானோ அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த ரஜபினுடைய மாதத்தில் நாளினுடைய நோன்பு ஒரு இரவினுடைய வணக்கம் ஒருவர் புரிவாரேயானால் ஒரு வருடம் முழுக்க நோன்பும் ஒரு வருடம் முழுக்க இரவெல்லாம் வணங்கிய நன்மை அல்லாஹ் அவருக்கு தருகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ரஜபினுடைய மாதம் அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு மாதம். இந்த ரஜபு மாதத்தில் நம்ம என்ன துவா ஓதணும், இந்த ரஜபு மாதத்தினுடைய அமல்கள் சம்பந்தமாக நம்ம கடந்த வருடமே ரஜபு மாதத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த இரண்டு பதிவுகளினுடைய லிங்க்ஸை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். முதல் கமெண்ட்லையும் பின் செய்கிறோம். தாங்க கண்டிப்பாக அதை ஒரு தடவை பாருங்க. அதுல நிறைய உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும். தாங்க அந்த வீடியோஸ்ல இருக்கக்கூடிய இபாதத்துகளை தாங்க இன்ஷா அல்லாஹ் ரஜபினுடைய மாதத்தை தாங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரஜபினுடைய மாதத்தை பயன்படுத்தி கொள்ளும் பாக்கியத்தை நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஜபினுடைய மாதத்தில் ஒரு நாளாவது நோன்பு நோற்று ஒரு இரவேனும் நாம் நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை, அவனிடத்தில் கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் நமது குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.